பலமோ. புற்றிருக்க நீரசமோ சற்றே வள்ளேலே இடைத்தாய்.
வெளியே இருக்க.
உந்தன நம காணிக்கையும் படைப்பேனா. புண்ணியத்தை நான் இருந்து உழைப்பேனா.
ஏ பொங்கனம காணிக்கையோ வைப்பேனா. புண்ணியத்தை நான் இருந்து உழைப்பேனா.
வெற்றி பெறும் மாதரசி உத்தமியாள்
உத்தமியாள் வள்ளி தன்னை.
உத்தமியாள் வள்ளி தன்னை.
உத்தமியாள் வள்ளி தன்னை.
வேலனுக்கு துணை உயர்ந்த வேதனே. இந்த பாலகிக்கு அருள் புரியலோலனே. தாளமோடு மேள சுதி கீதமாக பாடுவதற்கு.
கீதமாக பாடுவதற்கு.
தற்காக்க வேண்டும் எந்த நாதனே. தொந்தி முகத்தோனருள வேணுமே.
தற்காக்க வேண்டும் எங்கள் நாதனே. தொந்தி முகத்தோனே அருள வேண்டுமே.
இப்போ அட்டகாளி எட்டு பேர்கள் மகடாசுரனை வதம் புரிந்த கதையை பாடுகின்றோம்.
அப்படி.
நந்தி சிவாய நமச்சிவாயம் நாராயணர் கருடன் மீதி சந்திர சூரியர் தேவர் சதுர்மறை முனிவோர்க்கெல்லாம்
மீதில் எல்லாம்.
மந்திரம் சேர் மாகாளி அம்மை மகடாசுரனை வதைத்த கதை பாடே.
ஆமா.
பால சரஸ்வதி துணை வருவாய். ஆத்தாளே சேர்த்தாளே ஆவரம்போ நிறைந்து வந்து நின்றவளே.
அப்படி.
ஆத்தாள் மகமாயி வருவாள், நமக்கொரு நாள் பயமில்லை. அஸ்திரம் கொண்டு வருவாளாம் காளி அசுரனை என்றடக்கி துஷ்டரை அடக்க ஒட்டாள் திரிசூலி கண்டா.
காளி அப்படி. ஆள்.
ஆள்
தத்துவமாய் வந்த மகிடாசூரனை சங்கரிக்க காளி தேவி வருவாள், நமக்கொரு நாள் பயமில்லையே.
ஆ
நாடு மிக நல்ல நாடு,
நாடே
நாவலர்கள் புகழும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தண்டல் வீசும் நாடு,
நாடே பொழியும் நாடே வீசும் நாடே
பிஞ்சி பிஞ்சி பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு, மச்சரிசி வனமதிலே
நாடே நாடே வனமதியிலே
வாழ்ந்து வரான் மகுடாசூரன்.
வனமதிலே
நாடு மிக நல்ல நாடு, கோடை மழை பொழியும் நாடு, இஞ்சி பிஞ்சி விளையும் நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு, குளிர்ந்ததங்கள் வீசும் நாடு, ஆமா இருவாட்சி மலரும் நாடு,
அதாவது எல்லா வளங்களும் ஒருங்கமைக்கப்பட்ட நாடு.
என்ன நாடு?
அப்படி
நாடுன்னு சொன்னா ஒரு வனம், மச்சரிசி.
ஆமா மச்சரிசி வனம் என்று சொல்வார்கள்.
அந்த மச்சரிசி என்று சொல்லக்கூடிய வனத்திலே ஒரு அசுரனானவன் வாழ்ந்து வருகின்றான்.
ஆமா, சரி.
அப்படி
அவன்தான் மகிடாசூரன்.
ஆ,
அடேங்கப்பா,
அந்த மகிடாசூரன் இவனுடைய குலமோ அசுரர் குலம். இந்த மகிடாசூரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரனானவன் மச்சரிசி வனத்தை ஆண்டு வரக்கூடிய சமயத்திலே
வரும் பொழுது
அப்படி
இந்த அசுரனுக்கு சொத்தாலே குறைகள் இல்லை, சொத்தாலே குறைகள் இல்லை, சொத்தாலே குறைகள் இல்லை,
என்ன இல்லை, குறைகள் இல்லை,
குறைகள் இல்லை,
சுகத்தாலே தாழ்வும் இல்லை, தாழ்வும் இல்லை,
தாழ்வும் இல்லை,
சொத்தாலே குறைகள் இல்லை,
சொத்தாலே குறைகள் இல்லை,
சொத்தாலே குறைகள் இல்லை, குறைகள் இல்லை,
குறைகள் இல்லை,
சுகத்தாலே தாழ்வும் இல்லை,
சுகத்தாலே தாழ்வும் இல்லை,
சுகத்தாலே தாழ்வும் இல்லை, தாழ்வும் இல்லை,
பணத்தாலே குறைகள் இல்லை, பௌசாலே தாழ்வும் இல்லை, எப்படியே தான் இருக்க, எப்படி எப்படியே தான் இருக்க,
தான் இருக்க, தான் இருக்க,
தான் இருக்கே
ஏற்ற நல்ல மகுடாசூரன்.
மகுடாசுரன். அப்படி
இந்த மகுடாசூரனுக்கு சொத்தாலே குறைகள் இல்லை, சொத்தாலே குறையில்லை, சுகத்தால் தாழ்வில்லை,
என்ன
அப்படி
பணத்தால் குறையில்லை, பவுசால் தாழ்வில்லை.
அப்படி ஆமா.
பாத்தீங்களா ஐயா? அதாவது எல்லா செல்வங்கள் இருக்கிறது. அப்ப மனுஷனுக்கு என்ன வேணும் ஐயா?
அப்படி ஆமா, என்ன வேணும்?
எல்லா செல்வம் இருந்தா நம்ம எதுக்கு இப்படி நம்ம கஷ்டப்பட போறோம்?
ஆமா, எதுக்கு கஷ்டப்பட போறோம்?
எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்குதான்
ஆட வேண்டியிருக்கு.
ஐயா.
என்ன?
அதாவது ஆடு மாடுகளுக்கு உச்சியில இருந்து உள்ளங்கால் வரை வயிறு, மனுஷருக்கு அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கே நாம இந்த பாடு. உடம்பெல்லாம் வயிற்றை கொடுத்தா என்ன ஆகும் ஐயா? பகலை உழைக்கணும், இரவு உழைக்கணும்.
சில ஆளுக்கெல்லாம் வயிறு அந்த உடம்புலேருந்து உச்ச அந்த கால் வரைக்கும் வயிறு தான்.
தலை முதல் கால் வரை வயிறு.
ஏன்னா சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்திலே பாப்பா கொஞ்சம் போடுங்க, விஷத்துக்கு தான் கொஞ்சம் சோறு கேட்டிருக்கேன், போடுங்க.
இருந்தாலும் ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே நம்ம சாப்பிட முடியும் ஐயா.
ஆமா,
அதான் ஆண்டவன் தலையோட நீ முடிச்சுக்கா, இதுக்கு மேல வேண்டாம்.
சில ஆளுக்கு முடி இல்லாம இருக்கக்கூடிய ஆளுக்கு, முடி இல்லாம இருக்கக்கூடிய ஆளுக்கு
எல்லாம் பிறக்கும் போது எல்லாம் முடியோட தான் பிறப்பான். அதுக்கப்புறம் உடம்பு சூழ்நிலை, சிலவங்களுக்கு சூடு ஒத்துக்கிடாது, அதனால முடி கழியும்.
அப்படி ஆமா. சில நேரத்துல வந்து வாச்சமா சரியே இல்லாம இருந்தாச்சுன்னா அவன் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். கடவுளே எவ்வளவு முடியா இருந்தது,
இவர் இப்ப என்ன வச்சாங்க சொல்ற? என் புருஷனுக்கு ஒரு சமயத்துல எவ்வளவு முடியுது தெரியுமாடா?
கப்பு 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 இருந்தடி.
இல்லையா?
ஆமா, நல்ல. ஆனா இப்ப அதை விட அழகா இருக்கிற அம்மா, நல்ல மனுஷன்.
இல்லையா? அந்த நேரத்திலே இந்த மகிடாசுரன் ஆனவன் ஒரு மனிதனுக்கு 16 செல்வங்கள் இருக்க வேண்டும்.
சரி. ஆமா.
அப்படி
16 செல்வம் இந்த மகிடாசுரனுக்கு இருக்கு ஐயா.
அப்படி
அந்த நேரத்தில் இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவன் மனசிலே ஒரு எண்ணமானது வருகின்றது.
என்ன என்ன எண்ணம்
எப்படி
இந்த உலகத்திலே யாருமே இப்படி ஒரு கோட்டை போட்டிருக்க கூடாது, இந்த மச்சரிஷி வனத்திலே நாம் ஒரு கோட்டை போட வேண்டும்
அப்படி? ஆஹா,
என்று?
என்று இந்த மகிடாசுரன் ஆனவன் அந்த வனத்திலே எப்படிப்பட்ட கோட்டை வைக்கிறான் தெரியுமா?
ஆமா.
எப்படி எப்படி?
ஒன்றாம் அடித்த அல்லமாம் ஓரடுக்க மாளிகையா,
அடித்தலாமா
மாளிகையா
இரண்டாம் படித்தலமாம் ஈரடுக்கு மாளிகையா.
மாளிகையா
படித்தல்லம்மா ஈரடிக்கு
மாளிகையா
மூன்றாம் படித்தலமாம் படித்தலமா மாளிகையா.
மாளிகையா
மூன்றடுக்கு மாளிகையா.
மாளிகையா
அப்படி நாலாம் படித்தலமா நாலடுக்கு மாளிகையா.
தளமாம் மாளிகையா
படித்தலம்மா
ஆமா.
படித்தளமாம் மாளிகையா
நல்லடிக்க
ஐந்தாம் படித்தலமா ஐந்தடுக்கு மாளிகையா.
படித்தளமாம் மாளிகையா
கோட்டைகளங்கொத்தளமா கோட்டைகளங்கொத்தளமா கொலுபமணி மேடைகளா.
கொத்தளமா மேடைகளா கொத்தளமா
கோட்டைக்கெல்லாம் புத்தளம்மா கோட்டைக்கெல்லாம் புத்தளம்
ஆமா.
கொத்தளமா மேடைகளா.
உலகம் மேடைகள்.
ஓரடுக்கு மாளிகையில் மண்டபம் மடப்பள்ளி வைக்கின்றான்.
அப்படி ஏப்பா
ஆமா.
இப்படியாகவே நாலடுக்கு மாளிகையில் நந்தவன தோட்டம் வைக்கின்றான்.
அப்படி
சீர சிறப்போடு மாட மாளிகை கூட கோபுர ரத்தின சிங்காசனம் தங்க அரக்கு தாவட பந்தல் கோடி தேடி கொடி கட்டி பறக்கிறான் ஐயா.
அப்படி அப்படியேங்கப்பா.
ஆமா. இப்படி
சரி.
அழகா அதாவது ஆண்டோடு ஆண்டு வருகின்றான்.
அப்படி
ஆண்டு வரும்போது எவ்வளவுதான் இருந்தாலும் கேடு வரும்போது கேளாது கண்தூக்கம்.
உண்மைதானே?
உண்மைதான் ஐயா.
ஆமா
வாழ்வு வரும்போது வராது கண்தூக்கம்.
ஆமா.
ஆமா.
ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும், நல்லா வாழ்றான்னு சொன்னா
என்ன
நேரம் நல்லா இருக்கக்கூடிய நேரத்துல அவன் தூங்கவே மாட்டாமா. தன்னுடைய வாழ்க்கையை எப்படியும் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அயராது உழைத்துக் கொண்டே இருப்பான்.
ஆமா.
ஆமா, அதுல பொறாமப்படக்கூடாது.
ஆனா மகிடாசூரன் எல்லா செல்வத்தோடு ஆண்டு வரக்கூடிய சமயம் அப்படி என்று சொல்லி தவம் இருக்க வேண்டும் என்று இந்த
ஆமா
தவம் இருப்பதற்கு அரும்பெரும் கானகத்தில் வருகின்றான்.
ஆமா.
அழகான ஒரு தவக்கோலம் எடுக்க
தானோடு
காதில் நல்ல தடுக்க நீட்டான் காலில் பாதே குரடுமிட்டு
தீட்டான்.
தவக்கோலம் கொள்ள வேண்டும் என்று அழகான ஒரு தவக்கோலம் எடுக்கின்றார்.
சரி.
அப்படி
அறையிலே காவி வஸ்திரம் எடுத்து அணிகின்றார்.
அவன் நெற்றியிலே விபூதியை அணிந்தாள்.
கழுத்திலே உத்திரத்தான்,
அப்படி
ஆமா.
ஒரு கையிலே ஜபமாலை எடுக்கின்றார்.
சரி.
மேலெங்கும் வெந்நீரை பூசினார்.
அப்படி
ஓஹோ.
எல்லாம் அணிந்து கொண்டு சஞ்சாரம் இல்லாத இடம் பார்த்து வருகின்றார்.
ஆ. சரி.
அங்கே வந்து அழகானவே என்ன
குந்து போல அப்படி குமித்து அப்படி
ஆறு கோணால் பீடமிட்டார். அதிலே கம்ப தடி நிறுத்தி கம்பத்தடி மேலே எல்லோ
விட்டான்.
எல்லோ
கனத்த தங்க குடத்தை வைத்தார்.
வைத்தால்
செப்பு கூட மேலே சிறந்த கொட்டம் தேங்காய் வை
கூட மேலையெல்லோ
அல்லோ
செப்பக்கூட மேலையெல்லோ சிறந்த கொட்டம் தேங்காய் வைத்தார்.
அல்லோ.
கொட்டம் தேங்காய் மேலே எல்லோ ஏழு மிச்சம் பழத்தை வைத்தான்.
மேலே எல்லோ பழத்தை வைத்தால்
ஏழு மிச்சம் பழத்தின் மேலே செவ்வரளி ஆறு கோண பீடமிட்டி, அதாவது குண்டு வெட்டினான்னு சொன்ன மம்பட்டி கொண்டு போனான் ஐயா, பிக்காசி கொண்டு போனான் ஐயா, செப்பு குடத்தை வைத்தான்னு சொன்ன குடத்தை கொண்டு போனான் ஐயா.
பழத்தின் மேலே. அப்படி இல்ல இல்லம்மா, போகவே இல்லையம்மா.
அவன் தேங்காய் வைத்தான், செப்பத்தடி மலரை வைத்தான், எலுமிச்சம் பழத்தை வைத்தான்னு நான் சொன்னமில்லை,
சரி.
ஆமா,
ஆமா.
இதெல்லாம் அவன் கொண்டு போகல.
அதாவது தன்னுடைய உடலை ஒரு கம்பமாக அப்படி, அதாவது தன்னுடைய உடலை அப்படி நினைக்கின்றான்.
ஆ.
அப்படி
அதாவது குண்டம் வெட்டவில்லை. குண்டம் என்றால் அழகான ஒரு கல்லை எடுத்து ஒரு இடத்துல வைக்கிறான்.
சரி. ஓஹோ.
ஆறு கோணால் பீடம் என்று சொல்லக்கூடியது பத்மாசனம்.
கம்பத்தடி நாட்டவில்லை, தன் உடம்பை கம்பம் போலே நிறுத்தினான்.
அப்படி
செப்பு குடத்திற்கு சமமாக தன் தலையை வைக்கின்றான்.
ஆமா.
கொட்டம் தேங்காய்க்கு பதிலாக முக்கண்ணனை மனதிலே நினைத்து முக்கண்ணனை மனதிலே நினைக்கின்றான்.
அப்படி
சரி.
எலுமிச்சம் பழத்திற்கு தன்னுடைய மனதை குளிமைப்படுத்துகின்றான்.
ஆமா.
ஓஹோ.
பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை தன்னுடைய மனதிலே அடக்கி சிவபெருமானை நினைத்து 12 வருட காலம், ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, அரகரா சிவனே என்று 12 வருட காலம் பாரதவம் செய்கின்றான்.
ஆ. சரி. ஆமா.
அப்படி
அவன் தவம் செய்யக்கூடிய சமயத்திலே அவனுடைய தவநிலை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா
எப்படி?
காற்றிடித்து மணல் மோடி மணல் மோடி
மணல் மூடி
கரையான்
காற்றிடித்து மணல்
மணல் மூடி
மூடி
மணல் மோடி
கரையம் குத்தி
வளர்ந்திடுமா இடுமா
நாகம் வந்து அடைகாத்து முட்டையிட எப்படியே தவமேருக்க தவமேருக்க
தவமீருக்க
ஈஸ்வரனா தானறிந்தான் தானறிந்தான்.
போடு போடு அப்படி.
காற்றானது மணலை எல்லாம் அடித்தவன் மேலே போட,
சரி.
முட்டையிட்டு அங்குமிங்குமாக வந்து கொண்டு இருக்கிறது.
பறவைகள் கனிகளை சாப்பிட்டு விதைகளை அவன் மேல் போட,
அப்படி
ஆமா.
மரமாக வளர்ந்த பூவாகவே சொல்கிறது.
கால் மாற்றில் முளைத்தவன் தலைமாற்றில் பூச்செறிய, தலைமாற்றில் முளைத்தவன் கால் மாற்றிலே பூச்செறிகிறது.
ஆமா, உன்னுடைய தவத்தாலே 5 தலை நாகமானது அடைகாத்து ஒரு 12 வருட காலம் பாரதவம் செய்கின்றான்.
அப்படி
ஆமா.
இவருடைய தவமானது காற்றிலே கலந்து கைலாச மலை எங்கும் அக்கினி சோலையாகவே வளர்ந்து நிற்கின்றது.
கலந்து
தவத்தை அறிந்த போது ஆண்டவனுக்கு மேலெங்கும் வியர்வையாக கொட்டுகிறது.
அப்படி
ஓஹோ.
கண்ணை வந்து கட்டுகிறது.
அப்படி
அங்கே வடுபடாத மேனியெல்லாம் வியர்வையாக கொட்டும் போது ஆதிபரா சக்தியானவள் ஆண்டவனை பார்த்து சொன்னாள், சுவாமி,
ஆ.
என்ன
என்னம்மா?
ஒரு நாளும் உங்களுடைய மேனியிலே இவ்வளவு வியர்வையானது சிந்தனதில்லை. வியர்வை வடிவதற்கு என்ன காரணம்? தாங்கள் இன்றைக்கு இப்படி மௌனமாக இருக்கின்றீர்கள், இதற்கு என்ன காரணம் சுவாமி?
பார்வதி, அது வேறொன்றுமில்லை, என்னுடைய பக்தனானவன் ஒருவன் மகடாசுரன் என்று சொல்லக்கூடிய பக்தன் எம்மை நோக்கி தவமிருந்து கொண்டிருக்கின்றான்.
சரி,
சரி.
அன்னவனுடைய தவநிலையானது முற்றுகை பற்றி என்னை அக்கினிச்சோலையாக நாடுகிறது.
சரிதான்
அதனால்தான் என்னுடைய மேனியெல்லாம் இறையால் கொட்டிக் கொண்டிருக்கிறதம்மா.
சுவாமி.
என்ன?
மகுடாசுரன் உங்களை நினைத்து தவம் இருக்கின்றானா?
ஆமா.
அவன் குலம் அசுரர் குலம்.
அதாவது குலத்துக்கேற்ற புத்தி தான் ஐயா இருக்கும். அந்த அசுரனுக்கு வரம் கொடுக்கணும்னு
அசுரகுலமாக இருந்தால் நம்மால் படைக்கப்பட்டவர் தானே அந்த அசுரன்.
ஆமா.
அதனால் அவன் எம்மை நோக்கி இப்போது அன்போடு அப்படி வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவனுக்கு வரம் கொடுப்பது நம்முடைய கடமைதானே.
சரி, ஓஹோ,
அதாவது ஒரு தாயும் தந்தையர்களுக்கும் 5 குழந்தை இருக்கிறது.
சரி.
அந்த 5 குழந்தைகளிலும் ஒரு குழந்தை தவறாக போய்விட்டால் தாய் தந்தைகள் அந்த குழந்தையை வெறுத்து ஒதுக்குவார்களா?
ஒதுக்கவே மாட்டாங்க.
மாட்டார்.
மாட்டார்கள் அல்லவா?
ஆமா.
அதே போன்றுதான் இந்த மகடாசுரனும்
சரி.
அவனுக்கு நான் வரம் கொடுத்து வருகிறேன் என்று சொல்ல ஆண்டவனாகி சிவபெருமான் காளை நல்ல வாகனத்தில், காளை நல்ல வாகனத்தில்
சொல்ல அப்படி காலை நல்ல வாகனத்தில்,
கரை கண்டேறும் புறப்படுவார். கரை கண்டேறும்
புறப்படுவார்.
காலை நல்ல வாகனத்தில், காலை நல்ல வாகனத்தில்
ஆமா, காளை நல்ல வாகனத்தில்
வாகனத்தில்
கரைக்கு தேரும் புறப்ப
கையில் ஆயுதமோ கருத்துடனே தான் எடுத்து பையரவும் தானணிந்து பரமனுமே புறப்படுவார். அடர்ந்தவன காடதிலே, அடர்ந்தவன காடதிலே ஆண்டவனோ வந்திடுவார். ஆண்டவனாகி சிவபெருமான் மகிடாசுரனுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று காளை வாகனத்தில் ஆரோகணம் செய்து
வேண்டுமென்று
சரி.
அழகாகவே ஒரு கோலம் கொண்டு
ஆமா.
அப்படி
அந்த காளை வாகனத்தில் ஏகி மகிடாசுரன் தவமரிக்கக்கூடிய அந்த வனத்துக்குள்ளே வருகின்றான்.
ஏகி அப்படி
வனத்திலே வந்து மகிடாசுரா என்று அழைக்கும் போது அவன் சொல்கிறான், சுவாமி, கம்பத்தை விட்டு நான் கீழே இறங்க வேண்டுமானால் எனக்கு நீங்கள் வரம் தர வேண்டும்.
என்ன?
உனக்கு என்னப்பா வர வேண்டும்?
சுவாமி, வரம் தந்தால் தான் நான் கீழே இறங்குவேன். எப்படி
உனக்கு வரம் தருகிறேன்.
இறங்கின பிறகு வரம் தர மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
முதல்ல பைய வழுக்கு மரத்திலிருந்து கீழே இறங்கு.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் என்று சொல்ல அந்த மகிடாசுரன் கம்பத்தை விட்டு கீழே இறங்கினான்.
சரி.
அப்படி
ஆமா.
கரைக்கணனை அடிவணங்கி நிற்கின்றான்.
அப்படி
பகவானே, என்னுடைய நாடு மச்சரிசி.
சரி.
மச்சரிசி வனத்திலே நான் கோட்டை போட்டு ஆண்டு வரும்போது, அதாவது எனக்கு ஒரு எண்ணம், இந்த உலகத்திலே எனக்கு மரணமே இருக்கக்கூடாது, மரணமில்லாத வரத்தை வாங்க வேண்டும்.
ஆஹா.
ஆனால் கரைக்கணனாகி சிவன் எனக்கு நீங்கள் வரம் தர வேண்டும் சுவாமி.
சுரா மகிடாசுரா,
என்ன?
தீராத ஆசையை மனதிலே எண்ணிக்கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
இதை பார், பிறக்கின்ற போது இறக்கின்ற தேதியை நிர்ணயிக்கப்படுகிறது.
சரி.
எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அது கருவிலே அப்படி வயிற்றுக்குள்ளே அடைத்து விட்டால் அது அதாவது பிறக்கக்கூடிய நேரத்தில் மரணம் வரும்போது கண்டிப்பாக இறந்துதான்.
மனசை குழப்பப்படுத்துற உடனே மனசுல நினைக்கிறான்,
என்ன?
எந்த புருஷனும் கேட்க மாட்டார். சரிதான்.
போய் முடியும்.
ஆமா, அத மாதிரி மனசுல ஒரே குழப்பம்.
சரி.
அப்படி
சிவனிடத்திலே வரத்தை வாங்கி இருக்கின்றோம்.
ஆமா.
ஆமா.
பெரிய கடவுள் அந்த மாயவன், அவரிடத்திலே நாமல் வர வாங்க வேண்டும் என்று நாரதர் சொன்ன வார்த்தை கேட்டு மகடாசுரன்
அப்படி ஆமா. அப்படி
நேராக பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் தெரியுமா?
மாயவன், கார்மேகவண்ணன், கமலக்கண்ணன், அச்சுதன், அந்த ரிஷிகேசவன் எப்படி பள்ளி கொண்டிருக்கின்றார்கள்?
அங்கே காலதுதான் வடக்காக வடக்காக
வடக்காக
கமலமுடி தெற்காக
தற்காக
கமலமுடி தெற்காக
தற்காக
கனகமுடி இதற்காக இதற்காக கனகமுடி இதற்காக இதற்காக
தற்காக தற்காக
மேற்கு திசை முகமாக மெத்தை ஒரு பாம்பாக உரைத்த நல்ல கடலிலே ஊஞ்சலிலே அசுரனை போ யாதவர் போ
அதவர் போல்
அந்த அனந்தனவர் பள்ளி கொண்டார்
பள்ளி கொண்டார்.
பள்ளி கொண்டார். அப்படி காலது வடக்காக கனக முடிதற்காக
மேற்கு திசை முகமாக மெத்தி ஒரு பாம்பாக
உரைத்த நல்ல கடலதிலே ஊஞ்சலிலே அசைவதை போன்று அறிந்து மறியாதவரை போன்று தெரிந்தும் தெரியாதவரை போன்று என் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கின்றார்.
ஆமா. சரி.
அப்படி
பள்ளி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே அங்கே வருகின்றான் மகுடாசுரன்.
என்ன?
வந்த மகுடாசுரன் பாற்கடல் வாசன் அந்த கண்ணனை வணங்கினான் ஐயா?
இல்லை.
இல்லை.
வணங்கவில்லை, மம்மதையோடு நிற்கின்றான்.
அப்படி
அதாவது பொதுவாக ஒரு ஆள் இப்ப நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னா அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும்
வாங்க வாங்க. ஆமா.
என்ன நிலைமையில வந்திருக்கான்னு. அப்படிதானே ஐயா?
வந்திருக்கிறானா இல்ல சந்தோஷத்தோட வந்திருக்கிறானா?
இப்ப நான் உங்க வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னா நீங்க என்னை உபசரிக்கக்கூடிய அந்த வரவேற்பிலே உங்க முகம் எப்படின்னு எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
தெரியும் இல்ல? ஆனால் அத மாதிரி மாயவனை காண வேண்டும் என்று வந்திருக்கின்றான் மகிடாசுரன்.
சரி.
அப்படி பாவம் இல்லை.
ஆமா.
மாயவனுடைய முகத்தை அவன் எட்டி பார்க்க இல்லை, திரும்பி நிற்கிறான்.
அப்படி
வந்தவன் சொல்லுகின்றான், கண்ணா மாயவா, எனக்கு நீங்கள் வரம் தர வேண்டும்.
வர வேண்டுமா?
கண்ணா, சிவனிடத்திலே நான் வரத்தால் மரணம் வரக்கூடாது, இந்த மூ உலகத்தை நானே அரசாட்சி செய்ய வேண்டும் என்று வரத்தை கேட்டேன். சிவனும் தந்துவிட்டார்.
சரி.
வரத்தை வாங்கி வந்தேன். நாரதருடைய வார்த்தையாலே உங்களை பார்க்க வேண்டும் என்றே நீங்கள் எனக்கு வரம் தர வேண்டும்.
நீயாவது உன்னுடைய மனம் கொண்டு நீ என்னை பார்ப்பதற்கு வரவில்லை, நாதனுடைய அந்த வார்த்தைக்கென்றுதான் வந்திருக்கிறாய் என்று மனதுக்குள்ளே நினைத்து அப்படி புஞ்சிரிப்பால் சிரிக்கின்றான் மாயவன்.
ஆமா என்று சொன்ன போது மாயவன் கோபம் உண்டாகி அவர் சொல்லுகின்றார்,
என்ன?
என்றுமே நீ இருப்பாய்.
மாட்டு முகத்தோடு
மாட்டு முகம் கொண்டு நீயும் மானிடனாய் போவாய் என்றார். நல்ல மாயவனார் கண்ணனேனோ வரங்கள் வாங்கி கடனேடையாய் நடந்து வாரார். எருமை மாட்டு முகத்தோடு ஏகி என்று சொல்லி பகவானோ எண்ணாமல் எண்ணுகிறார்.
என்று சொல்லி பகவானோ, என்று சொல்லி பகவானோ
ஆமா.